Hi friends, welcome to Keerthi's Kitchen. நீங்கள் இப்போ தான் புதுசாக சேனலில் வீடியோஸ் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, புதுசாக வாங்கின மண்பானையை எப்படி பழக்கப்படுத்தி சமைக்கிறது அப்படின்றத பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம கடையிலேருந்து வாங்கிட்டு வந்த மண்பானையை எடுத்தோன்னே சமைக்கக்கூடாது. அதை வந்து நம்ம சீசனிங் பண்ணி தான் யூஸ் பண்ணணும். ஃபஸ்ட்டு ஸ்டெப் என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் அந்த மண்பானையை நைட்டு ஃபுல்லாக, அதாவது ஒரு நாள் ஃபுல்லாக தண்ணியில் ஊற வச்சிடணும். நம்ம அந்த மண்பானையை தொடவே கூடாது. அந்த மண்பானை ஒரு பெரிய அகலமான பாத்திரத்தில் ஃபுல்லாக மூழ்கணும். மூழ்கிற அளவு தண்ணி ஊற்றி அதை வந்து ஊற வச்சுருங்க. ஒரு நாள் ஃபுல்லாக ஊறினதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா, அரிசி நம்ம ஊற வைப்போம் இல்லையா சாதம் வைக்கிறதுக்காக. நீங்கள் வந்து சாதம் வந்து வடித்தாலும் சரி, குக்கரில் வச்சாலும் சரி, கொஞ்ச நேரம் ஊற போட்டு தான் நம்ம கண்டிப்பாக சாப்பாடு சமைப்போம். அப்படி ஊற போட்ட அரிசியோட களைஞ்ச தண்ணி, அரிசி கழுவுவோம் இல்லையா, அந்த தண்ணியை கீழே ஊற்றாமல் நம்ம வாங்கின புது மண்பானையில் ஊற்றிடுங்க. ஒரு 3 டைம்ஸ் நம்ம வாஷ் பண்ணோம் அப்படின்னா நம்ம மண்பானையில் பாதி அளவு தண்ணி வந்துடும். அதுக்கப்புறம் வேணுங்கிற அளவு அந்த மண்பானை ஃபுல்லாக ரொம்ப இல்லாமல் முக்கால் பதத்துக்கு அதில் தண்ணி ஊற்றிட்டு அதை வந்து ஒரு மீடியம் ஹீட்டில் ஸ்டவ்வில் வச்சு நம்ம ஹீட் பண்ணணும். அரிசி கழுவுன தண்ணி தான் யூஸ் பண்ணணும். அந்த மீடியம் ஹீட்டில் நீங்கள் அங்கே வச்சு யூஸ் பண்ணுறப்போ அந்த தண்ணி வந்து ரொம்ப கொதிக்காது. ஆனால் நார்மலாக நுர கட்டி ஒரு மாதிரி சூடாகி அந்த மண்பானையில் இருக்கும். அந்த மாதிரி நுர கட்டின ஸ்டேஜ் வந்த உடனே நீங்கள் அப்படியே அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. நல்லா மண்பானை அந்த தண்ணி எல்லாமே சில்லானதுக்கப்புறமா அதை எடுத்து வெளியில் ஊற்றிட்டு நீங்கள் ஃபஸ்ட் டைம் அந்த மண்பானையை வாஷ் பண்ணுறப்ப ஸ்டீல் ஸ்க்ரப் யூஸ் பண்ணாதீங்க, நம்மளுடைய வாஷிங் லிக்யூட் யூஸ் பண்ணாதீங்க. நார்மலான ப்ரெஷ்ஷை வச்சு மண்பானையில் எல்லா பக்கமுமே தேய்ச்சி விடுங்க. உள்பக்கம் வெளிப்பக்கம் எல்லாமே. சப்போஸ் அதில் ஓவர் கலர் ஆர் பெயிண்ட்ஸ் இருந்துச்சு அப்படின்னா அது எல்லாமே ரிமூவ் ஆகிடும். வாஷ் பண்ணும்போதே உங்களுக்கு நல்லாவே தெரியும். இதே மாதிரி அரிசி கழுவுன தண்ணியை நீங்கள் 2 நாள் ஊற்றி அடுப்பில் மிதமான சூட்டில் வச்சு கழுவிட்டு என்ன பண்ணோம் அப்படின்னா, திருப்பி அந்த மண்பானையை லேசாக சூடு பண்ணி அதில் நல்லெண்ணெய் இருக்குது இல்லையா, அதை வந்து ஃபுல்லாக உள்பக்கம் வெளிப்பக்கம் எல்லா பக்கமுமே தடவி விட்டுறணும். அந்த மாதிரி நம்ம பண்ணுறப்ப நமக்கு அந்த மண்பானை வந்துட்டு அந்த டஸ்ட் எல்லாமே போயிட்டு, சப்போஸ் கலர் பெயிண்ட்ஸ் இருந்ததுன்னா அதுவும் போயிட்டு நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு சூப்பராக ரெடி ஆகிடும். அவ்வளோதாங்க, ரொம்ப ஈஸியான ஸ்டெப்ஸ் தான். இந்த ஸ்டெப்ஸை ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா நமக்கு மண்பானையில் சமைக்கலாம், பானையும் உடையாது, ரொம்பவே நல்ல நாள் லைஃப் வரும். எப்போ நீங்கள் மண்பானை யூஸ் பண்ணாலும் கேர்ஃபுல்லாக யூஸ் பண்ணுங்கள். அது சீக்கிரமே ஹீட் ஆகிடும். ஸோ நீங்கள் வாஷ் பண்ணுறப்பயுமே பார்த்து நல்லா மெதுவாகவே யூஸ் பண்ணுங்கள்.
அவ்வளோதான், நம்மளுடைய மண்பானை சமைக்கிறதுக்கு ரெடி ஆயிடுச்சு. இந்த ஸ்டெப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா உங்களோட மண்பானை சீக்கிரமே உடையாது, லைஃபும் லாங் வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி வேறொரு வீடியோவில் நெக்ஸ்ட் டைம் மீட் பண்ணலாம். Thank you.